விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி மதியம் மூன்று மணி வரை. அதன்பின் சப்தமி திதி. மூலம் நட்சத்திரம் காலை ஏழு பத்தொன்பது மணி வரை. அதன்பின் பூராடம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் ரிஷபம். பொது கரிநாள். சனீஸ்வரர் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு நான்கு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தோரு மணி. சந்திர உதயம் இரவு பதினொன்று நாற்பத்தொன்பது மணி. அஸ்தமனம் நாளை காலை பத்து நாற்பத்து மூன்று மணி. மேஷராசி என்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். வியாபாரம் விருத்தியாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். எதிர்பார்த்த பணம் வரும். பெரியோர் உதவியுடன் வேலைகளை நடத்திக் கொள்வீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். கோயில் வழிபாடு நன்மை தரும். நீங்கள் மேற்கொள்ளும் செயல் லாபமாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வேலையில் கவனம் சிதறும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் செயல்களில் நெருக்கடி ஏற்படும். வரவில் இழுபறி உண்டாகும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். பிறரை அனுசரித்துச் செல்வது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான செயல்களால் சங்கடம் தோன்றும். பணிபுரியும் இடத்தில் சிறு பிரச்சனை உண்டாகும். மிதுனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். செல்வாக்கு உயரும். முயற்சியில் லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு வரும். வேலை நடக்கும். உடன் பணிபுரிவோர் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் இருந்த சங்கடத்தை சரி செய்வீர்கள். எதிர்பார்த்த வரவு வரும். உழைப்பாளர் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கடகராசி என்பர்களே, முன்னேற்றமான நாள். உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும். இழுபறியாக இருந்த வேலைகளில் கவனம் செலுத்துவீர். மனக்குழப்பம் நீங்கும். தொழில் போட்டியாளர் விலகிச் செல்வர். வியாபாரத்தில் வரவு அதிகரிக்கும். திட்டமிட்டிருந்த வேலை நடைபெறும். நேற்று இழுபறியாக இருந்த விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும்.
சிம்மராசி அன்பர்களே, உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். செயல்களில் லாபம் உண்டாகும். தடைப்பட்டிருந்த வேலை நடந்தேறும். பூர்வீக சொத்துகள் குறித்த பிரச்சனையில் முடிவு வரும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அதிகரிப்பர். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உறவினர்கள் வீடு தேடி வருவர். கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வேலை பளு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். உழைப்பிற்கேற்ற வருவாய் வரும். செயல்களில் தடைகளை சந்திக்க வாய்ப்பிருப்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது. நேற்று விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த வரவால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். துளாராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். எதிர்ப்பு விலகும். எடுத்த வேலை நடக்கும். நேற்று இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு இன்று முடிவு காண்பீர். சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பர். எதிர்ப்புகளை சமாளித்து உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் எண்ணம் நிறைவேறும் நாள். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த வரவு வரும். நிதிநிலை உயரும். வெளியூர் பயணத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர். உங்கள் வார்த்தைகளால் விரோதம் உண்டாகும். கொடுத்து வைத்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நேற்றைய விருப்பம் பூர்த்தியாகும். தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். உங்கள் செயல் லாபமாகும். நினைத்தது நிறைவேறும். பண தேவை பூர்த்தியாகும். மனக்குழப்பம் இருந்தாலும் முயற்சியில் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் அவசியம். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். செல்வாக்கு உயரும். எதிலும் நிதானம் தேவை. மகர ராசி அன்பர்களே, நெருக்கடியான நாள். கேட்ட இடத்திலிருந்து உதவி கிடைக்க தாமதமாகும். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும். பண விவகாரத்தில் கவனம் தேவை. உங்கள் முயற்சி இன்று இழுபறியாகும். செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்காக செலவு செய்வீர். வாழ்க்கை துணையின் ஆதரவால் வேலைகளை நடத்தி முடிப்பீர். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். கும்பராசி அன்பர்களே, உள்ளம் மகிழும் நாள். தொழிலில் வருவாய் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். நண்பர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எடுத்த முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். நிதிநிலை உயரும். அவசர கடன்களை அடைப்பீர்.
மீனராசி என்பர்களே, யோகமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். குடும்பத்தில் உண்டான பிரச்சனை நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் வேலை வெற்றியாகும்.